அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மழை வெள்ள பாதிப்புகள் ஏற்படுதுன்னா ஒரு பகுதியில் நேற்று கூட ஒரு கடைக்காரர் கேட்குறாரு, மழை வெள்ள பாதிப்பு நமக்கு ஏதாவது கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு. மிகப்பெரிய பாதிப்புகள் இல்லை, ஆனாலும் அந்த நபருடைய ஆசை அது இருக்குது, மழை வெள்ள பாதிப்பு வந்ததுன்னா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே முத்தாம்பாளையம் மக்களை பொறுத்த வரைக்கும் வாழ வழியின்றி அவர்கள் வைத்திருந்த ஆடு மாடுகள் எல்லாமே வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகக்கூடிய ஒரு சூழல், உணவு இல்லாமல் தவிக்கிறாங்க. ஆடு மாடுகளுக்கு இருக்கக்கூடிய ஆடு மாடுகளுக்கு உணவு இல்லை. இப்பேற்பட்ட ஒரு சூழல்ல அந்த மக்கள் வந்து அமைச்சர் வரும்போது சேற்றவாரி இறைச்சிட்டாங்க. அது மிகப்பெரிய தவறு, தவறான செயல், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கோபத்தை மக்கள் எப்படி காட்டுறதுன்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு சொல்லிட்டு புதுசாக இப்போ லண்டன்லேருந்து வந்திருக்காரு. மூன்று மாதம் அவர் வந்து புத்தி புத்தி கூர்மையாக்குவதற்காக ஒரு படிப்பு படிச்சுட்டு வந்திருக்காரு போல. ஆனாலும் புத்தி இருந்தால் தானே கூர்மையாகிறதுக்கு. அப்பேற்பட்ட அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்றாரு, மக்கள் கோபத்தை எப்படி காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்படின்னா உங்க மேலதான் செருப்பு கழட்டி அடிக்கணும். ஏன்னா மத்திய அரசு தான் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றதில்லை. அமைச்சரை தாக்கியது, அமைச்சர் மீது சேற்றை வாரி வீசியது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது. அதே நேரத்தில் மூத்த அமைச்சர் ஆ முடியாத அமைச்சரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. மூத்த அமைச்சராக இருந்தால் மூத்த அமைச்சர் இறங்கி சென்று பார்க்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ துணை முதலமைச்சர் செய்யக்கூடிய செயல்களை பார்க்கும் பொழுது அப்படியே பூரிப்பாக இருக்கு. மூணு நாளைக்கு முன்னாடி எங்கள் செய்யூர் பகுதிக்கு வராங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வர்றாங்க. வர்றவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே நடந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு. அவங்களாம் எப்படி, ஆனால் நல்லபடியாக வாழ்ந்தவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கவங்கன்னா ஏசி கார்லேயே போயிட்டு ஏசிலே வந்துட்டு இருக்கக்கூடியவர், சினிமா துறையில் கூட நடித்தவர். அவர் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா மக்களுக்காக இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. மக்கள் பணியே தனது கடமைன்னு சொல்லிட்டு அவர் செய்யறாரு. அவருடைய தந்தை தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் சிறப்பான செயல்பாடு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்களுக்கான முதல்வராக இருந்துட்டு இருக்காரு இன்னைக்கும். துணை முதல்வர் செய்யக்கூடிய செயல் இன்னும் ஒரு படி மேலேயே போயிடுச்சு. மக்கள் கூடவே நடந்து கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் நடந்தாரு. கூடவே அமைச்சர் தாமோ அன்பரசு அவர்கள் நடக்கிறாங்க, எல்லாருமே போறாங்க. ஒன்றிய செயலர் காங்கிரஸ் சாரி திமுக ஒன்றிய செயலர் பாபு அவர்கள் போறாங்க, எல்லாருமே போறாங்க. வாழ்த்துக்கள், ரொம்ப சிறப்பு, நல்லபடியா இருந்தது. முடியுது. அவ்வளோ அவ்வளோ தூரம் நடந்து போய் மக்களுடைய குறைகளை கேட்டு எல்லாருக்கிட்டையுமே குறைகள் கேட்டு அதை நிவர்த்தி செய்யறன்றாங்க. நீங்க மூத்த அமைச்சர் போய் கார்ல உட்காந்துக்கிட்டு அப்படியே விசாரிக்கும் பொழுது மக்களுடைய கோபம் அப்படி இருந்திருக்க கூடாது. மூத்த அமைச்சர் அவர்களே, நீங்க வந்து கார்ல உட்காந்துட்டு இருக்கீங்க, கீழே இறங்கி வந்து மக்கள் குறைகளை கேளுங்க. கார்ல இருந்துகிட்டா உங்களுக்கு தெரியாதுன்றதை வேணா கேட்டிருக்கலாம். ஆனா சேற்றை வாரி இறைத்தது மிகப்பெரிய தவறு, கண்டிக்கத்தக்க ஒரு செயல். ஆனா விழுப்புரம் காவல் ஆய்வாளர் கெத்து காட்டுன்ற பேர்ல, அவருடைய பேர் என்ன எனக்கு தெரியல, ஃபுல்லா த சரியா செஞ்ச தெரிஞ்ச உடனே சொல்றேன். ஏன்னா கெத்து காட்டுறன்ற பேர்ல அட்ரா போய் போயா அங்கிட்டு போடா டேய் நீ தான் போட்டியா கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா என்ன சொல்வீங்க? அவர் இவர் சொல்றாரு, அப்புறமா என்ன என்ன செய்வீங்க, உங்க எல்லாருமே அப்படியே தசை திருப்பிடுவான் பாக்குறியா, தசை திருப்பிடுவான்றாரு. ஏன் மக்கள் பணி செய்ய வந்திருக்க நீ, நீ காவல்துறை ஆய்வாளர்னா உனக்குனா ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா? மக்கள் பணி செய்ய வந்திருக்க, மக்களை பாதுகாக்க வந்திருக்க, மக்கள் போராட்டத்தில் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை வந்திருக்க, நடத்த வந்திருக்க. தூக்கி போட்டு மிதிச்சிருவோம், அடிச்சிருவோம், பிடிச்சிருவேன்னா நீ என்ன உனக்குனா ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா? வேலை செய்யறதுக்கு வந்திருக்கன்றதை மறந்துட்டு பேசுறியா நீ? காவல்துறை ஆய்வாளர் தானே, படிச்சுட்டு தானே வந்திருக்கீங்க நீங்க. ம் தசை திருப்பிடுவார் அப்படியே. நீ பேசுனதெல்லாம் ரெக்கார்டு இருக்குமா? உன்னை கோர்ட்டில் போட்டாங்கன்னா காக்கி சட்டையை கழட்டி நிற்க விட்டுருவாங்க. எவ்வளோ பெரிய தவறு இது நீங்கள் செய்கிறது. அட்ரா அவனை கெத்து கெத்துன்ற பேரில் சீன் போடுறீங்களா? வந்த வேலையை மட்டும் பாருங்க. இதெல்லாம் வந்து இவர் அந்த காவல்துறை ஆய்வாளர் மக்களை வந்து மிரட்டுறது. டேய் நீ போடா, ஒருத்தனை பிடிச்சி தள்ளி விடுறாரு. இதெல்லாம் என்ன இது? இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துக்க சொல்லி மத்திய அரசு மாநில அரசு சொல்லலையே. யார் மேலே பழிய போடுறதுக்காக இதெல்லாம் செய்றீங்க? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்ற ஒரு பேச்சு எதிர்கட்சியில் இப்போ அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காரு. நியாயமா பார்க்க போனா சேற்றைவாரி இறைத்த அந்த தவறான செயலை செய்திருக்க வேண்டியது அண்ணாமலை அவர்கள் மீது தான். கடலூருக்கு வந்து அஞ்சு பேருக்கு நிவாரண நிதி கொடுத்துட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்காக நிவாரண நிதி கொடுக்குற நீலாம் ஒரு ஆளுன்னு பேசுறீங்க. அதாவது ஒரு விஷயம், மக்களுடைய கோபத்தை காட்டணும்னா அண்ணாமலை அவர்கள் மீது காட்டுங்க. அவர் வந்து என்னவோ மத்திய அரசு நிதி கேட்டால் கொடுக்க போறாங்க, அப்படியே கொடுத்து கிழிச்சிட்டாங்க ஏற்கனவே. பல புயல்களை பல வெள்ளத்தை தமிழக அரசு தனியாக சமாளிச்சிருக்கு. கடந்த முறை வெ வெள்ள பாதிப்புகளுக்கு கூட ஆறாயிரம் ரூபாய் மத்திய அரசு கொடுத்ததா ஒரு கதையை விட்டீங்க. ஒரு ரூபாய் கொடுக்கல மத்திய அரசு. மத்திய அரசு கொடுக்கறதெல்லாம் என்னன்னா அல்வா தான் கொடுக்குறாங்க தமிழ்நாட்டுக்கு. பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு கிளைம் பண்ணிக்கலாமா? யார்கிட்டப்பா கிளைம் பண்றது? ஜிஎஸ்டி கிளைமே இன்னும் ஆகலை. அண்ணாமலை அவர்கள் படிக்க தான் போனாரா இல்லை அண்ணா லண்டனுக்கு எதுக்காவது போனாரான்னு தெரியல. படிச்சாருன்னா மண்டையில ஏற்றிக்கணும் என்னென்ன நடக்குது தமிழகத்துலன்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தோன்னா ப பாண்டியில் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்களா? பாண்டியில் தும்சம் பண்ணிட்டு போயிருக்கு, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றீங்க. அது மத்திய அரசு கொடுக்குமா கொடுக்காதா? அது உங்க பிரச்சனை. தமிழகத்தில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னா அந்த பாதிப்புகள் ஏற்பட் ஏற்பட்டிருக்க மக்களுக்கு, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பத்தாயிரத்தி நானூறுரூபா கொடுக்கலாம்னு சொல்றீங்க, ரைட்டு. மத்திய அரசுன்றது மக்களுக்கான அரசு இல்லை, அதானிக்கும் அம்பானிக்குமான அரசு மிஸ்டர் அண்ணாமலை அவர்களே. அதனால மத்திய அரசிடமிருந்து எதுவும் எதிர்பார்க்க முடியாது, தரவும் மாட்டார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். இந்த கெத்து காட்டுறன்ற பேரில் மக்களிடையே ஒரு வன்மத்தை திணிச்ச அந்த காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, ஜெய்ஹிந்த்.